அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
எனக்கு தகுதியில்லை இயேசுவே என் தெய்வமே. திருமுழுக்கு யோவானு திருமுன்னிலையில் தம்மையே எந்தளவிற்கு தாழ்த்தி கொண்டார். உம்மை விட வயதில் பெரியவராக இருந்தாலும் உம் தெய்வீக தன்மை முன் தான் ஒன்றுமில்லாதவன் என உணர்ந்து கொண்டார். தகுதி இல்லை என்று கருதுவோரை நீ தகுதிப்படுத்தும் தேவன். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு என்றும் யோவானை விட பெரியவர் யாரும் இல்லை என்றும் அறிக்கையிட்டீர். நூற்றுவர் தலைவர் என் வீட்டுக்குள் நீர் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன் என்று சொல்லும் பொழுது நீர் தகுதியின்மையை ஆசீர்வதித்தீர். இஸ்ராயலில் யாரிடமும் இத்தனை விசுவாசம் நான் கண்டதில்லை என்று அறிக்கையிட்டீர். இயேசுவே என்று கூவி அழைத்த பர்த்திமேயுவுக்கு தகுதி இல்லை என்று கூட்டம் நினைத்தது. ஆனால் நீர் அவனை அழைத்து வாருங்கள் எனச் சொல்லி தகுதிப்படுத்தினீர். மோசே, நீ நிற்கிற இடம் புனிதமானது, உன் காலணிகளை கழட்டிவிடு எனச் சொல்லி அவரை நீ தகுதிப்படுத்தினீர். ஆண்டவரே, நாங்களும் திருமுன் நிற்க தகுதியற்றவர்கள். இதைத்தான் ஒவ்வொரு திருப்பலியில் நாங்கள் உரைக்கின்றோம். ஆனால் நீரும் விலைமதிக்க முடியாத திருவுடல் திருரத்தத்தால் எங்களை தகுதிப்படுத்துகின்றீர். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் தகுதி நிறைந்த பிள்ளைகளாக வாழ எங்களை நீர் தூய ஆவியின் துணையில் வழிநடத்தும். ஒவ்வொரு திருப்பலியும் எங்களை தகுதிப்படுத்துகிறது என்று உணர்ந்து திருப்பலியில் பங்கேற்று செபிக்க அருள் தாரும் சுவாமி. ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.